ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம காலையில் பயன் எடுக்க வந்த இடத்துல நமக்கு ஒரு குட்டி நொங்கு கிடச்சிருக்கு பாருங்கள். ஆனால் அதில் 2 பீஸ் தான் இருக்குது. ஸோ இது காலையிலே எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். ரொம்ப சூப்பராக இருக்குது. அது காலையிலேயே இந்த வெறும் வயிற்றுல நம்ம இந்த நொங்கு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பனை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய எல்லா பொருளுமே உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அது நொங்காக இருக்கட்டும், பதநீராக இருக்கட்டும், அப்புறம் கருப்பட்டியாக இருக்கட்டும், கற்கண்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமானது. கண்டிப்பாக இதெல்லாம் கிடச்சா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. உடம்பு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. ஸோ நம்ம காலையிலே நமக்கு சூப்பராக நொங்கு கிடச்சிட்டு நல்லா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் ஒன்று தான் கிடச்சிது. ஸோ கிடச்ச வரைக்கும் லாபம் சொல்லி சாப்பிட்டாச்சு. சூப்பராக இருக்குது. ஸோ பிடிச்சா லைக்ஸ் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.